ஹலோ எவ்ரிஒன், சிவகுமாரின் மகன்கள் சூர்யா மற்றும் Karthi. சூர்யா நேருக்கு நேர் படம் மூலம் சினிமாவில் நடிக்க துவங்கியிருக்காங்க. அதன் பிறகு சாக்லேட் பாயாக சில படங்கள்ல வந்து நடித்தாங்க. ஆனால் அது பெரிதாக ஒர்க் ஆகலை. அதனால கௌதம் மேனன் இயக்கத்தில் பக்கா ஆக்ஷன் ஹீரோவாக நடித்த காக்கா காக்கா திரைப்படம் தான் சூர்யாவுக்கு ஒரு மார்க்கெட்டையே உருவாக்குச்சு. பிறகு பாலாவின் இயக்கத்தில் நடித்த நந்தா மற்றும் பிதாமகன் ஆகிய இரண்டு படங்களுமே சூர்யாவுக்கு கை கொடுத்து ரசிகர்களிடம் பிரபலமானாங்க. அதன் பின் பல இயக்குநர்களின் படங்களிலும் நடித்து முன்னணி நடிகராகவும் மாறினாங்க சூர்யா. பக்கம் அவரின் தம்பி கார்த்திக் பருத்தி வீரன் படம் படம் மூலம் சினிமாவில் அறிமுகமானாங்க. கார்த்திக்கு முதல் படமே சூப்பர் ஹிட் ஆனது. அதன் பின் பையா படமும் வெற்றி. எனவே தொடர்ந்து படங்களில் நடிக்க துவங்கிட்டாங்க Karthi. ஜப்பான் அவரின் இருபத்தி ஐந்தாவது திரைப்படமாகும். இப்போ சர்தார் டூ படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ணன் சிங்கம் படத்தில் நடித்தால் Karthi சிறுத்தை படத்துல நடிச்சு மிரட்டியிருக்காங்க. ஆனா இத்தனை வருடம் ஆகியும் அண்ணன் தம்பி இருவருமே இணைந்து எந்த திரைப்படத்திலையும் நடிக்கல. செய்தியாளர்கள் பலரும் இதை பற்றி கே கேட்டபோது அவங்களோட பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்ல கதை அமைஞ்சா செய்வோம் அப்படின்னு இருவருமே சொல்லியிருக்காங்க. தற்பொழுது அதற்கான நேரம் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சூர்யா நடித்து வரும் கங்குவா படத்தின் இறுதியில ஒரு கேமியோ வேடத்தில் வராங்களா Karthi. சில நிமிடங்கள் அந்த காட்சி அப்படின்னாலும் அது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கங்குவா படம் வந்து இரண்டு பாகங்களா உருவாக்க இருக்கு. இரண்டாம் பாகத்தில் சூர்யாவுக்கு டஃப் கொடுக்கும் அசத்தல் வில்லனாக Karthi நடி நடிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுது. கங்குவா படத்தில் Karthi நடிக்க உள்ள காட்சி வந்து விரைவில் எடுக்கப்பட உள்ளது. சர்தார் டூ பட இடைவெளியில கங்குவா படத்தில் Karthi நடிக்கும் காட்சிகள் வந்து எடுக்க போறாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. எப்படியோ சூர்யாவும் கார்த்தியும் இணைந்து ஒரு படத்தில் நடிப்பது அவர்களின் ரசிகர்களை குஷிப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.